Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam, TNPSC group exam, TNUSRB, TET, TRB இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக வரக்கூடிய part A general Tamil questions பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஜென்ரல் தமிழ் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ உங்களுக்கு நான் எப்படி போட போகிறேன்னா, 6th 12th வரைக்கும் ஸ்டாண்டர்டாக ஸ்கூல் புக்ஸ்லேருந்து எடுத்து போட்டுறேன். ஸோ இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடிய வீடியோ 6th Tamil புக்ஸ்லேருந்து எடுத்திருக்கேன். இது இல்லாமல் இந்த வீடியோக்கு கீழேயே ஒரு லிங்க் கொடுக்குறேன். இது ஆல்ரெடி போட்ட வீடியோவும் இருக்குது, 6th புக்ஸ்லேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ் தான், அதையுமே பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர். இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரும் சித்திரனார். பெரும் சித்திரனார் தான் இந்த இதழ்கள்லாம் நடத்தினார். டேஷ் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் ஆகும். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் ஆகும். தொல்காப்பியம். தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான இலக்கண நூல். இன்னொரு நூலும் வந்து இலக்கண நூல் இருக்குது, நன்னூல். அது கேட்டாலும் எழுதிக்கங்க. பட் பழமையான இலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். நற்றிணை, குறுந்தொகை எல்லாமே பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்கள். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? பாரதிதாசனோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். ஸோ இன்னொரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் உள்ள பேர் என்ன, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அடைமொழியும் கொடுத்துருக்கேன் மேட்ச்சில். உங்களுக்கு ஈஸியாக கவர் ஆகிற மாதிரி 6th கொடுத்துருந்தது எல்லாமே. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கோங்க. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர். இது பல மொழிகளை இவர் வந்து கற்றறிந்தவர். அதில் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சி பார்த்துட்டு இந்த வேர்டு சொல்லியிருப்பார். பாரதியார். பாரதியாரோட குவாட்ஸ் தான் இது. தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். இளங்கோவடிகள் டேஷ் மன்னர் மரபை சேர்ந்தவர்.
சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் தான் இளங்கோவடிகள். இளங்கோவடிகளை பற்றி காமனான ஒரு கொஸ்டின் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதனால் அதில் ரிப்பீட் பண்ணலை. சிலப்பதிகாரம் எழுதியிருக்காரு. ஸோ சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா நிறைய அதுக்கு வேர்ட்ஸ்லாம் உண்டு. அதாவது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இது எல்லாமே அதுக்குரிய சிறப்பு பெயர்கள். அப்புறம் 3 மன்னர்களுக்கும் உரித்தான காப்பியம், இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 4 கொஸ்டினில் கூட கேட்டிருந்தாங்க. ஸோ சிலப்பதிகாரம். இந்த இளங்கோவடிகள் வந்து 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சிலப்பதிகாரம் முக்கியமான காப்பியம் நமக்கு. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை படைத்தவர் பாரதியார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, இந்த பாட்டு பாட்டு வர்றதெல்லாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பாரதியாரோட படைப்பு. அது வந்து ஞாபகம் வச்சுக்காங்க. அது மாதிரி பாரதியார் பார்த்தீங்கன்னா புதிய ஆத்திச்சூடி, அதுவும் பாரதியாரோட தான். இது கூட காமனாக சில நேரம் கொஸ்டின்ஸ் கேட்டுறாங்க. புதிய ஆத்திச்சூடி பாரதியாரோட தான். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என கூறியவர் யார்? மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள், இந்த கூற்று யாரோடது? மகாகவி பாரதியார். ஏற்கனவே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் சொன்னதும் இவரே தான். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் சொன்னவரும் இவர் தான். ஏன்னா தமிழ் மொழி மேலே அவருக்கு அவ்வளோ பற்று இருந்தது. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. சித்தம், சித்தம் என்பதன் பொருள் இது வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே கேட்டிருக்காங்க. உள்ளம், சித்தம்னா உள்ளம். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? டாக்டர் சலீம் அலி. இவர் தான் வந்து இந்தியாவோட பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் சலீம் அலி. இவர் வந்து இந்த சிட்டுக்குருவிகள் பற்றிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லியிருப்பார். இது ஒரு படம் கூட வந்துச்சு இல்லையா, ரீசெண்டாக வந்த படம், அது வந்து சிட்டுக்குருவியை பற்றி தான் வந்துச்சு. ரோபோ வந்து பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி பற்றி தான். ஸோ சிட்டுக்குருவி நாள் என்னைக்குன்னு தெரிஞ்சுக்காங்க, மார்ச் 20. உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் 20. இவர் எழுதின அந்த வரலாற்று நூல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. டாக்டர் சலீம் அலி எழுதின வாழ்க்கை வரலாற்று நூல் பேரே பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி.
உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் பெற்றது. திருக்குறள். உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து இதெல்லாம் எதுக்கு பேர்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? அவரை போலவே சிந்திக்கிறார் அப்படின்னு ஒருத்தர் வந்து அப்துல் கலாம் ஐயா பாராட்டியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்குறாங்க. நெல்லை சு முத்து. எதிர்ச்சொற்களை பொறுத்துக. இது ரொம்ப பேசிக் கொஸ்டின் மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி கொஸ்டின் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க, எக்ஸாம்லலாம் கேட்குறாங்க. அதுக்கு தான் கொடுத்துருக்கேன். அணுகு, விலகு, ஐயம், தெளிவு, ஊக்கம், சோர்வு, உண்மை, பொய்மை. எஸ்பெஷலி மெட்ராஸ் ஹைகோர்ட்லாம் இந்த மாதிரி பேசிக் கொஸ்டின்ஸ் கம்பல்சரி வருது. தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? National science day February 28 அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா தேசிய அறிவியல் நாள் வந்து கொண்டாடுறோம். இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்த கண்டுபிடிப்பு? ராமன் விளைவு. இந்தியாவுக்கு முதல் நோபல் பரிசு அறிவியலுக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா ராமன் விளைவு. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அறிவியல் நாள் கொண்டாடுறோம் அப்படிங்கிறது இந்த ராமன் விளைவை வச்சு தான் கொண்டாடுறோம். சர் CV Raman அவர்கள் வந்து கண்டுபிடிச்சது தான் இந்த ராமன் விளைவு. அந்த ஒளி சிதறல் பற்றி கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க கண்டுபிடிச்ச அந்த ராமன் விளைவு அந்த டேட் பார்த்தீங்கன்னா February 28. அதை தான் நம்ம வந்து நேஷ்னல் சயின்ஸ் டே அப்படின்னு கொண்டாடுறோம். இயற்பியலுக்கான நோபல் பரிசுன்னு கூட கேட்கலாம். அறிவியல் நீங்கள் ஜென்ரலாக இருக்குது, இயற்பியலுக்கான நோபல் பரிசுன்னு கூட கேட்கலாம். ஸோ இது மேட்ச் பண்ணுங்கள், நான் சொல்லிடுறேன். அவங்களோட இயற்பெயர், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு பெயர் கொடுத்துருக்கேன். ஓகே, எல்லாமே கவர் ஆகுது. ஏன்னா தனியாக கேட்டாலும் நீங்கள் எழுதுகிற மாதிரி நான் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த கொஸ்டினை.
புரட்சிக்கவி, புரட்சிக்கவி, பாவேந்தர் இது எல்லாமே யாருக்குரியதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசனுக்குரியது. மகாகவி பாரதியார், பாரதியாரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம், சுப்பிரமணிய பாரதியார் சொல்கிறோம். அவருக்கு கொடுத்த பேர் மகாகவி, சிந்துக்கு தந்தை, இது எல்லாமே சுப்பிரமணிய பாரதியார் தான். பாவலேறு, பாவலேறு பெருஞ்சித்திரனார், அவருக்கு கொடுக்கக்கூடியது பெருஞ்சித்திரனார், பாவலேறு பெருஞ்சித்திரனார். தெய்வ புலவர், பொய்யில் புலவர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். மக்கள் கவிஞர் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்லேயே கேட்டிருந்தாங்க. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஏன்னா இவரோட பாட்டு பார்த்தீங்கன்னா மக்களை கவரும் விதமாக இருக்கும், அதனால் அவர் பேர் வந்து மக்கள் கவிஞர். ஔவையார் இயற்றிய நூல் இல்லை நூல்கள் இது எல்லாமே தான், அனைத்தும். ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி எல்லாமே ஔவையார் இயற்றிய நூல். இன்னும் ஒன்று இருக்குது, மூதுரை, அதுவும் ஞாபகம் வச்சுக்காங்க. 6th புக்கில் கொடுத்த பாடமே பார்த்தீங்கன்னா மூதுரையிலேருந்து எடுத்திருப்பாங்க. அப்போ மூதுரையுமே ஔவையார் இயற்றிய நூல் தான். ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி, மூதுரை எல்லாமே ஔவையாரோடது. இதில் பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி ஒன்று இருக்குது. அறிவியல் ஆத்திச்சூடி யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து. இப்போ சொன்ன இல்லையா மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர்னு, அவரோடது பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி. புதிய ஆத்திச்சூடி பாரதியாரோடது, அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்துவோடது, ஜென்ரலாக ஆத்திச்சூடி ஔவையாரோடது. இந்த மூணுமே வந்து தெளிவாக தெரிஞ்சுக்காங்க, நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க, எது வேணால் உங்களுக்கு கேட்கலாம். கல்விக்கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்டவர் காமராசர். கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு யார் பாராட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் பாராட்டியிருக்காங்க. யாரை பாராட்டியிருக்காங்க அப்படின்னா காமராசர். ஏன்னா காமராசர் ஐயா வந்து கல்விக்காக செஞ்ச பணிகள் வந்து ரொம்ப அதிகம். அதாவது அந்த காலத்தில் அந்த பசங்க ஆடு மேய்க்கிறதை பார்த்துட்டு ஏன் படிக்கலன்னொடனே எங்களுக்கு டிஸ்டன்ஸாக இருக்குது போக முடியலன்னா அதுக்கு வழி செஞ்சு கொடுத்தாரு. ஸ்கூல் வந்து ஒவ்வொரு பர்டிகுலர் கிலோமீட்டர்ஸ்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டு வந்தார். ஆக்சுவலாக இவர் படிக்கலை, பட் அந்த எஜுகேஷனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாரு. அது மாதிரி சாப்பிட உணவு இல்லை, அதனால் நாங்கள் வந்து ஸ்கூல் போகலன்னு சொல்கிறதுக்காக மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் சீருடை திட்டம் கொண்டு வந்தார். அந்த டிஃப்ரென்ஸ் தெரியக்கூடாது, போட்டுக்க ட்ரெஸ் இல்லைன்னு பசங்க சொல்லுவோம், சீருடை திட்டம் கொண்டு வந்தார். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காமராசர் ஐயா தான். ஸோ அவரை தான் கல்விக்கண் திறந்தவர்னு தந்தை பெரியார் பாராட்டியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் இவரை பற்றி கவர் ஆகும், எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஒவ்வொரு வீடியோலுமே சொல்லிகிட்டு இருக்கேன். மதிய உணவு திட்டம் காமராசர், சத்துணவு திட்டம் எம்ஜி ராமச்சந்திரன் கீழே கொடுத்துருக்காலே, அவர் வந்து சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார்.
இப்போ அடுத்த கொஸ்டின் நான் கேட்டிருக்கேன் பாருங்கள். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். நம்முடைய ஆன்சர் சொல்லிட்டேன், காமராசர் தான். இந்திய நூலகவியலின் தந்தை. ஸோ இப்போ கூட சிறந்த நூலகவியல் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இவர் பேரில் தான் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரங்கநாதன், இந்திய நூலகவியலின் தந்தை. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். உதித்த என்ற சொல்லிற்கு உரிய எதிர்ச்சொல் மறைந்த. ஈஸி, எல்லாரும் கண்டுபிடிச்சிருவீங்க. மறைந்த, சூரியன் உதிக்கிறது, மறையிறது. 2024 திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிடவும். இது வந்து ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயே கேட்டிருந்தாங்க. வேறு இயர் கொடுத்துருந்தாங்க. நான் உங்களுக்கு இப்போ நடக்கிற இயர்ன்றதுனால மாற்றி கொடுத்துருக்கேன். பட் அந்த வீடியோ போட்டிருந்தா நீங்கள் டக்குன்னு ஆன்சர் கெஸ் பண்ணலாம், இல்லைனாலும் உங்களுக்கு சொல்லிடுறேன். 2055 என்ன ஆண்டு கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து நீங்கள் வந்து 31 வந்து ப்ளஸ் பண்ணிக்காங்க, அவ்வளோதான். கொடுத்துருக்க ஆண்டுக்கு 31 கூட்டிட்டிங்கன்னா அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. ஸோ இது மேட்ச் பண்ணுங்கள். இது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் டேட்டோடய கொடுத்துருக்கேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இந்த மாதிரி TNPSC group 4லலாம் என்ன பண்ணுறாங்கன்னா டேட் மட்டும் கொடுத்துட்றாங்க. டேட் கொடுத்துட்டு இது யாரோட பர்த்டே என்னவா கொண்டு வரோன்னு கேட்குறாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு அவங்க பேர், அவங்க பிறந்த டேட் கொடுத்துருக்கேன். இந்த சைடு வந்து அந்த என்ன தினம்னு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ தான் நம்ம காமராஜர் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதனால் கல்வி வளர்ச்சி நாள், அவர் பிறந்த டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை 15. இந்த ஜூலை 15 பார்த்தீங்கன்னா கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ராதாகிருஷ்ணன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து செப்டம்பர் 5, அவங்க பிறந்த தினம் ஆசிரியர் தினம். இது வந்து காமனாக எல்லாருக்குமே தெரியும். ராதாகிருஷ்ணன் அவங்க பிறந்தது ஆசிரியர் தினம். அப்துல் கலாம் அக்டோபர் 15, இது கொஞ்சம் உங்களுக்கு புதுசாக இருக்கும். இவங்களோட பர்த்டே பார்த்தீங்கன்னா உலக மாணவர் தினம். அப்துல் கலாம் பர்த்டே வந்து உலக மாணவர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். விவேகானந்தர் தேசிய இளைஞர் தினம், ஜனவரி 12 தேசிய இளைஞர் தினம். ஜவஹர்லால் நேரு, ஜவஹர்லால் நேரு இது காமன், குழந்தைகள் தினம்.
அறுவடை திருநாள் பஞ்சாப் மாநிலத்தில் டேஷ் என்று கொண்டாடப்படுகிறது. இது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா குரூப் 2ல அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க இந்த கொஸ்டின் மட்டும். பஞ்சாப்னு கொடுக்காம மாறி மாறி கேட்பாங்க. சரி, பஞ்சாபில் என்ன பேர்னு பார்த்தீங்கன்னா லோரி. பொங்கல் கொண்டாடுறோம் இல்லையா, அதை தான் அறுவடை திருநாள் சொல்கிறோம். ஸோ பஞ்சாபில் இதோட பேர் லோரி. மகர சங்கராந்தி அது எங்கெல்லாம் அந்த பேர் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, மராட்டியம், யூபி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நேமு மகர சங்கராந்தி. ஓகேங்களா? பொங்கல் வந்து நம்ம தமிழ்நாட்டில். இப்போ உத்தராயன் எந்த நாட்டில் கொண்டாடுறாங்கன்னா குஜராத், ராஜஸ்தான். குஜராத், ராஜஸ்தானில் இது பேர் வந்து பொங்கலுக்கு பேர் உத்தராயன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.